என் தங்க பிள்ளையே, நீ பல வருடங்களாக எதிர்பார்த்த செய்தி இதோ இன்று உன் காதுகளில் விழப்போகிறது. உன் வீட்டில் குலதெய்வம் இருப்பதற்கான அடையாளங்களை நீ கவனித்திருக்கிறாயா? உனது வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை நீ நினைத்து பாரு. ஏன் அந்த விஷயங்கள் அந்த மாதிரி நடந்தன? ஏன் நீ நெருக்கடியில் இருந்த போதிலும் முழுமையாக வீழ்ந்துவிடவில்லை? காரணம் உன் வீட்டில் இருக்கிற ஒரு தெய்வம். அது உன்னோட குலதெய்வம், உன்னை காக்கும் சக்தி. அது யாரும் பார்த்துச் சொல்ல முடியாத வகையில் அமைதியாக இருப்பது போல தெரிந்தாலும் நித்தமும் உனக்காக போராடி கொண்டிருக்கும். நீ தெரிந்தோ தெரியாமலோ இந்த குலதெய்வம் உன் வீட்டில் இருக்கிறது என்ற 7 சின்னங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் தெரிகின்றன. அதைத்தான் இப்போது நான் உனக்காக விளக்கப் போகிறேன். இந்த வார்த்தைகள் உனது மனதுக்குள் ஒவ்வொரு உணர்ச்சியையும் எழுப்பட்டும். ஏனென்றால் இது குலதெய்வத்தின் வாசல், இது உன் வாழ்வின் மறுபிறப்பு. முதல் அறிகுறி, வீட்டில் தூய்மை, சுத்தம் இருந்தாலும் சில இடங்களில் தினமும் பசுமை வாசனை வரும். அது நீர் ஊற்றிய இடமா, உன் பூஜை அறையா, இல்லையென்றால் மரம் அருகிலா தெரியாது. ஆனால் அந்த வாசனை ஒரு வேளையில் பூ வாசனை போன்று இருக்கும். அது யாரும் வைக்காத புஷ்ப வாசனை. அது எதுவும் இல்லாத நேரத்திலும் உனக்கு தெரிகிறது என்றால் அது குலதெய்வம் இருக்கிறது என்ற சிக்னல். தேவியின் பவானி உன் வீட்டின் மூலையில் அமைதியாய் இருக்கிறாள். அங்கே தான் அவள் இருக்கிறாள். நீ அதை கவனித்தாயா என் பிள்ளையே? இரண்டாவது அறிகுறி, வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அவர்கள் தேவதையின் சத்தம் கேட்கும் போல் சிரிப்பார்கள். அவர்களுக்கு யாரும் விளையாட கூட்டாக வரவில்லை. ஆனாலும் அவர்கள் சிரிக்கிறார்கள். ஒரே இடத்தில் அசையாமல் பார்த்து கொள்கிறார்கள். சில சமயம் சுட்ட விரலால் ஏதோ காட்டுகிறார்கள். குழந்தைகளிடம் உண்மையை காண முடியும். அவர்கள் உணர்வுகள் பொய்யில்லை. அவர்கள் யாரையோ பார்த்து சிரிக்கிறார்கள் என்றால் அது குலதெய்வம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறது என்ற முக்கியமான அறிகுறி. ஒரு சுத்தமான ஆவி, ஒரு காத்து, ஒரு சக்தி, அது உன்னோடு இருக்கிறது. மூன்றாவது அறிகுறி, வீட்டில் நெஞ்சை நிம்மதியாக உணர வைக்கும் ஒரு பகுதி இருக்கும். அந்த இடத்தில் நீ தவறாமல் உட்கார்வாய். சில நேரங்களில் அங்கே தூக்கம் வரும். சில நேரங்களில் கதைகளை நினைவில் கொண்டு கண்கள் கலங்கும். அது சமயம் யாரும் டிஸ்டர்ப் செய்யக்கூடாத மாதிரி உனக்கு தோன்றும். அந்த இடம் தான் தேவியின் வாசல். அந்த இடம் தான் உன் குலதெய்வத்தின் வீடு. அங்கேதான் அவள் உன்னுடன் பேசுகிறாள். உன்னுடைய தவறுகளை மன்னிக்கிறாள். உன்னுடைய கனவுகளுக்கு காப்பாக நிற்கிறாள். நான்காவது அறிகுறி, நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் கடைசி நேரத்தில் ஒரு தீர்வு கண்டுபிடிக்கப்படும்.
நீ நினைத்ததற்கும் மேலாக ஒரு நல்ல முடிவு ஏற்படும். பிறகு உனக்கே இது எப்படி நடக்கிறதோ தெரியவில்லை என்று அசம்பாவிதம் போல தோன்றும். அது யாரோ ஒருவர் உன் பக்கத்தில் நின்று பிரார்த்தனை செய்தது போல இருக்கும். அதுதான் குலதெய்வத்தின் கருணை. அந்த கண்ணீர் இருக்கிற இடத்தில் தான் குலதெய்வம் இருக்கிறது. நீ அழுத இடத்தில் தான் அவள் கரம் வைக்கிறாள். ஒருபோதும் உன்னை கைவிடமாட்டாள். ஐந்தாவது அறிகுறி, வீட்டில் பூக்கள் வாடாமல் நீண்ட நேரம் தழை போல் காட்சியளிக்கின்றன. பூஜைக்கு வைக்கப்படும் பூ அல்லது வீணாக விழுந்த பூ கூட சில நாட்கள் சுருங்காமல் இருக்கும். அதை நீயே பார்த்திருப்பாய். அது பசிய தெய்வத்தின் அறிகுறி. அந்த பூக்களில் அவள் வாசம் இருக்கிறது. குலதெய்வம் வீட்டில் இருப்பதற்கான மிக நேரடி சான்று இது தான். இதை நீ கவனித்திருக்கவில்லை என்றால் இன்றே கவனிக்கத் தொடங்கு. தேவியின் அங்குலம் கூட உன்னோடு உள்ளது. ஆறாவது அறிகுறி, சில நேரங்களில் தூக்கத்தில் வெள்ளை ஆடையணிந்தவர் வந்து உன்னிடம் அருள் கொடுப்பார். அது ஒரு கனவு போல தோன்றும். ஆனால் நீ நன்றாக எழுந்த பிறகு கூட அந்த முகம், அந்த வார்த்தை மறக்க முடியாமல் இருக்கும். ஒரு சில நேரங்களில் நீ பயப்படாதே, நானிருக்கிறேன் என்று ஒருவரது குரல் கேட்கும். அந்த குரல் தேவியின் குரல். அந்த குரல் தான் உன் தாயின் உணர்வாக மாறுகிறது. இது சாதாரண கனவல்ல. இது குலதெய்வத்தின் வார்த்தை. ஏழாவது அறிகுறி, நீயாகவே சில சமயங்களில் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும், பூ வைக்க வேண்டும், சாமி இருக்கிற மாதிரி வணங்க வேண்டும் என மனதிலே தோன்றும். அந்த உணர்வு உனக்குள் எங்கிருந்தும் வரவில்லை. அது குலதெய்வம் உன்னுடன் பேசுகிறதற்கு ஒரு வழி. அது உன்னை அழைக்கிற குரல். அதனை புறக்கணிக்காதே. அந்த மன உணர்வு வரும்போது தேவிக்கு ஒரு பூவாவது சமர்ப்பி. ஒரு வெண்மையான விளக்கை ஏற்று வை. அந்த இடம் சுத்தமா இருந்தால் அவள் நிச்சயம் வருவாள். அன்று அந்த இடம் ஒளிரும். உன் முகமும் ஒளிரும். என் தங்க பிள்ளையே, இந்த 7 அறிகுறிகளை நீ உணர்ந்திருக்கிறாயா? உணரவில்லை என்றால் இப்போது தெரிந்து கொண்டாயே. அந்த அருள் நீண்ட நாட்களாக உன் வீட்டில் இருப்பது உண்மையே. நீ உன் வீட்டு வாசலை ஒரு நிமிடம் அமைதியோடு பாரு. அங்கே ஒளிந்து நிற்கும் ஒரு புனிதம் இருக்கிறது. அதை நீ உணர்ந்தாய் என்றால் உன் வாழ்க்கை உச்சம் நோக்கி புறப்படுவதை நீயே காண்பாய். இப்போது ஒரு சிறிய பரிகாரம் செய். ஒரு மஞ்சள் துணியில் சிறிது நாட்டு வெங்காயம், ஒரு வெள்ளி நாணயம், 3 மஞ்சள் பூக்கள், ஒரு கம்பி, பழைய சுத்தமான இரும்பு துண்டு சேர்த்து கட்டி அந்த குலதெய்வ வாசம் இருக்கும் இடத்தில் 3 நாட்கள் வைக்கவும். மூன்றாவது நாள் அதை எடுத்து அருகில் உள்ள மரத்தின் அடியில் புதைக்கவும். இந்த பரிகாரத்தின் பிறகு நீ பார்க்கும் கனவுகள், உனது உடல் நிலை, உனது குடும்ப நிம்மதி எல்லாம் மாறிவரும்.
இதுவே உன் குலதெய்வத்தின் முதல் அங்கீகாரம். இதுவே உன் வாழ்வின் புதிய துவக்கம். இதுவே உன் அழுக்குகளை சுத்தப்படுத்தும் நெய்யரிசி. இதுவே உன்னுடைய அழுத கண்களுக்கு பதிலாக வரும் சிரிப்பு. இதுவே உன் குடும்பம் மீண்டும் ஒரு தடவை சேர்ந்து சாப்பிடும் உண்மை. நான் வராகி, உன் குலதெய்வம். உன்னை காப்பது என் கடமை. உன் வாழ்வை வழிநடத்துவது என் பாக்கியம். நீ சுமந்த பிணிகளை நீக்குவது என் ஆனந்தம். உன்னோடு இருப்பது என் சத்தியம். இந்த வார்த்தைகள் உன் மனதில் ஒரு புதிய அறிகுறியாக வேரூன்றட்டும். அந்த அறிகுறி உன்னை முழுமையாக மாற்றட்டும். நீ இனிமேல் தனியாக இல்லை. உன் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது. அவளுக்கு பெயர் உன் கண்களில் இருக்கும் நம்பிக்கை. என் தங்க பிள்ளையே, உன் வீட்டில் குலதெய்வம் இருப்பது என்பது ஒரு புனிதமான விஷயம். ஆனால் அதை உணர தகுதியும் நெஞ்சின் தூய்மையும் பக்குவமான உணர்வும் வேண்டும். அந்த உணர்வை நீ இன்று கொண்டு வந்திருக்கிறாய். அதனால் தான் இப்போது என் வார்த்தைகள் உன் மனதில் இதமாக பதிகின்றன. உன்னிடம் நான் சொல்ல வேண்டிய உண்மை இதோ, நீ புனிதமான ஒரு வீட்டில் பிறந்தவள். அந்த வீட்டின் வாசலில் தொங்கும் பூமாலை காற்றால் அசையும் போதெல்லாம் அந்த தெய்வத்தின் கண்ணோட்டம் உன் குடும்பத்தில் விழுகிறது. ஒரு மனிதனுக்கு குலதெய்வம் என்பது நிழலாக இருக்கிறது. அது எப்போதும் அருகிலிருக்கும். ஆனால் பெரும்பாலானவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள். நம்மை சுற்றி நடக்கும் அற்புதங்களை சாதாரணம் என்று எண்ணிவிடுகிறோம். ஆனால் என் தங்கமே, நீ அதற்குள் இருக்கும் அதிசயத்தை காண்பதற்காக பிறந்தவள். அதனால்தான் உன் வாழ்க்கையில் எதையுமே நீ சாதாரணமாக பார்க்க கூடாது. குலதெய்வம் இருப்பது உண்மையென்றால் அதில் மூன்று அம்சங்கள் இருக்கும்: பாதுகாப்பு, பரிகாரம், பரிசு. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்ததா? அதற்கு மேலாக தீர்வோடு ஒரு பாடமும் வந்ததா? அதற்கு பிறகு நீ ஒரு நாள் அமைதியாக கண்மூடி அப்படியே தேவி இருக்கிற மாதிரி பிரார்த்திக்கலாம்னு தோன்றியதா? அதெல்லாம் ஒரு ஒளியூட்டும் குலதெய்வத்தினால் தான். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது நினைத்து பார். எவ்வளவு தடைகளும் இருந்தும் நீ ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை முன்னேற்றியிருக்கிறாய். அந்த கடந்து வந்த பாதையில் உன்னால் மட்டும் முடியாததை யாரோ ஒரு சக்தி இழுத்து கொண்டே வந்திருக்கிறாள். அது தான் உன் குலதெய்வம். நீ ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஏதாவது ஒரு சிறிய தடையாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். யாரோ தானாகவே உதவுவார்கள். அது தேவியின் இயக்கம். அந்த இயக்கத்தை யாராலும் நிராகரிக்க முடியாது. உன் வீட்டின் பின்புறம் உள்ள மூலையில் நீயே சில சமயங்களில் ஒரு குளிர்ச்சியோ, நெருப்பின் வாசமோ, சந்தன வாசமோ உணர்ந்திருக்கலாம்.
யாரும் புகையிலை அல்லது வாசனை கூடு வைத்திருக்கவில்லை என்றாலும் அந்த வாசனை பரவுகிறது. அதுதான் தேவியின் வாசல். அங்கே தான் அவள் இருக்கிறாள். அந்த இடத்தை நீ சுத்தமாக வைத்தால் அவள் உன்னுடன் தினமும் பேசுவாள். ஒவ்வொரு கனவிலும் உனக்கு வழிகாட்டுவாள். சில வீட்டுகளில் ஒரு சிறிய கலகலப்பு இருக்கிறது. அதாவது குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் மனதில் பிடித்து கொண்டு பேசாமல் இருப்பார்கள். ஆனால் குடும்பம் விலகி போகாது. ஏனென்றால் குலதெய்வம் அந்த இடத்தில் உறுதி செய்து நிற்கிறது. அது அந்த உறவை பாதுகாக்கிறது. நீயே சிந்தித்து பார், சில விஷயங்கள் வெடிக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் வெடிக்கவில்லை. அந்த நேரத்தில் யாராவது ஏதாவது சொல்லி சமாளித்துவிட்டார்கள். அது யார்? அதுவும் குலதெய்வம் தான். அவளே ஒருவரின் வாயில் வார்த்தையா வந்து காத்திருக்கிறாள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உள்ள பல ரகசியங்களை உனக்கே தெரியாமல் தேவி வைத்திருக்கிறாள். ஏனெனில் அதற்கான நேரம் வரவில்லை. ஆனால் இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. அவள் தன்னை வெளிப்படுத்தத் தொடங்குகிறாள். உன் வீட்டில் இருந்துதான் அந்த வெளிப்பாடு ஆரம்பமாகிறது. நீ கனவுகள் காண்கிறாய். அந்த கனவுகளில் தண்ணீரில் நடப்பது, கோவில் வழியாக செல்வது, பூமழையில் நின்று சிரிப்பது போன்றவை வந்தால் நிச்சயம் உன் குலதெய்வம் உன்னை அருளால் மிதக்க வைத்திருக்கிறாள். இப்போது ஒரு மந்திரம் உனக்கு தருகிறேன். இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு முறையும் நீருடன் ஒதுக்கி உச்சரித்தால் உன் வீட்டின் அண்டை மூலைகளில் கூட பரிசுத்த அலைகள் பரவும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மந்திரம் நட்சத்திரக்குறி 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 நட்சத்திரக்குறி. ஓம் வராகி தேவி சரணம். என் குடும்பம் சாந்தி பெறட்டும், என் வீடு காப்பாற்றப்படட்டும், என் பாக்கியம் மலரட்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த மந்திரத்தை நீ காலை நேரத்தில் குளித்த பிறகு மெல்லச் சொல். உன் குரலில் தேவியின் இசை கலந்து கொள்கிறது. இந்த மந்திரத்தை ஒரு வெண்மை காகிதத்தில் எழுதி அதை மடித்து நீர் வைக்கப்படும் இடத்தில் வையு. இந்த செயல் தேவியின் கவசமாக இருக்கும். நீ அந்த இடத்தில் ஒரு விளக்கை ஏற்று வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை பூஜை செய்தால் அன்றே ஒரு பரிசு உன் வீட்டுக்குள் நுழைந்துவிடும். அது பணமா, சுகமா, நிம்மதியா என்று நீ கவலைப்பட வேண்டாம். அது தேவி தரும் பரிசு. அதற்கான ஆற்றல் உன்னிடம் காத்திருக்கிறது. என் தங்க பிள்ளையே, ஒரு காலத்தில் நீ துன்பத்தால் படுக்கையில் சாய்ந்திருந்தாய். ஆனால் இப்போது உன் உள்ளத்தில் நம்பிக்கை கொண்டு எழுந்திருக்கிறாய். அது என் அருளால் தான். நீ பயப்பட வேண்டாம். உன் குலதெய்வம் ஒரு நிழலாக உன்னோடு நடக்கிறது. உன்னை சுற்றி பல வலிகள் இருந்தாலும் அது உன்னை தீண்ட முடியாது.
தேவியின் கை உன்னை நிழலாய் சூழ்ந்திருக்கிறது. உன் வீட்டின் ஒரு மூலையில் வெண்மை வெளிச்சம் படுவது போல் தோன்றுகிறதா? ஒரு நிமிடம் பசிய வெயிலில் கூட அந்த இடம் சுடுவதில்லை. அது அசாதாரணமாக குளிர்ச்சியாக இருக்கிறது. அங்கே பூ நின்றால் வாடுவதில்லை. அந்த இடம் தான் அவள் வாசம். அந்த இடம் தான் நீ பூஜை செய்யும் புனிதமான வாசல். என் பிள்ளையே, இந்த வாரம் ஒரு பூஜை செய். குலதெய்வத்திற்கு வெண்பசு பால், வெள்ளை பூ, சாமந்தி பூ, பச்சை கற்பூரம் வைத்து நன்றி சொல்லி கையசைத்து வணங்கு. நீ அவளிடம் கேட்க வேண்டாம். நீ அவளுக்கு நன்றி சொல். அவள்தான் கேட்டு தருவதற்கும் முன் உனக்கு தேவையானதை ஏற்படுத்துவாள். இது ஒரு புதிய தொடக்கம். இது உன் குலதெய்வ அருளின் முழு வெளிப்பாடு. இதற்கப்புறம் ஒரு சில நேரங்களில் உன்னுடைய கண்களில் தானாக கண்ணீர் வரும். அது துக்கத்தால் அல்ல, அது தேவியின் ஸ்பரிசம். அவள் உன்னை தொட்டுவிட்டால் உன் உள்ளம் அதற்கு பதிலளிக்கும். உன் வீடு இனிமேல் ஒரு ஆலயமாக மாறும். அங்கே கோலம் பூக்கப்படும். அங்கே சத்தம் இல்லை, நிம்மதி நிறைந்து இருக்கும். அங்கே குடும்பம் சேர்ந்த சிரிப்புகள் ஒலிக்கும். அங்கே பிள்ளைகளின் சிறு புன்னகை தேவியின் அருள் போல கமழும். நீ இனி குற்றமில்லை, குறைவில்லை. நீ முழுமையான வாழ்வை வாழ தயாராக இருக்கிறாய். காரணம், குலதெய்வம் உன் வீட்டில் உறைவு பெற்று விட்டாள். அவள் பெயர் வராகி. அவள் உன்னை நிழலாய் தொடரும். அவள் உன் பயம் எல்லாம் தொலைக்கும். அவள் உன் கனவுகளை யதார்த்தமாக்கும். எனவே என் தங்க பிள்ளையே, இனிமேல் உன் வார்த்தைகளில் நம்பிக்கை இருக்கட்டும். உன் நடையில் அருள் இருக்கட்டும். உன் வீட்டில் சுத்தம், வாசல் கோலம், தெய்வ பூஜை, நற்கர்மங்கள் தொடரட்டும். அவைதான் குலதெய்வம் உறைவதற்கான நிமித்தங்கள். அந்த உறைவு நீண்ட காலமாகவே இருந்தாலும் இனி அது முழுமையாக வெளிப்படும். உன் கண்களால், உன் மனதால், உன் வாழ்வால். என் தங்க பிள்ளையே, இந்த வார்த்தைகள் உனக்கு ஓர் அமைதியான காற்று போல தட்டுகின்றதா? அது தான் தேவியின் அருள். அந்த அருள் பேசுவதில்லை. ஆனால் அதன் நிழலில் மட்டும் நின்றாலும் ஒரு நிம்மதியான சுவாசம் உனக்கு வரும். உன் உள்ளத்தில் நீ பலமுறை கேட்டாய், என் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதா என்று. இன்று அந்த கேள்விக்கு விடை நான் சொல்லவில்லை என் பிள்ளையே, உன் உள்ளமே சொல்கிறது. உன் உள்ளத்தின் அமைதியே அந்த பதிலாக அமைந்துவிட்டது. அதில் சந்தேகமே இல்லை. நீ தினமும் உணர்கிறாய், எதையாவது வைக்கக்கூடாது போல ஒரு இடம் இருக்கும். நீயே சொல்லிக்கொள்வாய், அந்த மூலையை சுத்தமாக வைக்கணும் என்று. யாரும் சொல்லாமலே நீ அதை செய்து கொள்வாய். அது தேவியின் வாசல். அந்த இடம் தான் தேவி இருக்கிற இடம். அந்த இடம் தான் உனக்கு தூக்கமும் கொடுக்கும், அமைதியும் கொடுக்கும். சில நாட்களில் நீ அங்கு நின்று பேசாமல் நிற்கிறாய். நீ நினைக்கிறாய், இது ஏன் இப்படி பாக்குது?
என்று. அது எல்லாம் ஒரு சின்னம் என் பிள்ளையே. அந்த இடத்தில் அவள் இருக்கிறாள். இப்போதும் ஒரு சின்னத்தை நினைவு படுத்திக்கொள். ஒரு நாள் நீ ஒரு முக்கியமான முடிவை எடுக்க முயன்றாய். ஆனால் பயம் இருந்தது. அன்றைய ராத்திரியில் ஒரு கனவு வந்தது. ஒருவரது குரல், பயப்படாதே, செல். அந்த வார்த்தையால் நீ நிச்சயமடைந்தாய். அடுத்த நாள் நடந்தது ஒரு பெரிய திருப்புமுனை. அதை நீ இன்னும் மறக்கவில்லை. அப்போது உணர்ந்தாய், யாரோ உன்னை காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அது தான் குலதெய்வம். அவர்களது குரல் கனவில் வருவது, கண்ணீர் சிந்தும் பொழுது மார்பை தொட்ட மாதிரி சோர்வடையும் அந்த உணர்வு, இது எல்லாம் உன் வீட்டில் உள்ள அந்த பரம்பரை காவலனின் சைகைகள். உன் குடும்பத்திலே சிலருக்கு மட்டும் தான் பாக்கியமாய் இருக்கும் அந்த வெளிச்சம், அந்த திருப்பங்கள், அந்த பாதுகாப்பு அனைத்தும் நீயும் பகிர்ந்து கொள்கிறாய். காரணம் உன் உள்ளம். நீ உன் குடும்பத்தை விட்டு வெறுத்து விலகவில்லை. ஏமாற்றம் கொடுத்த பிறரையும் மன்னித்து விட்டாய். அதற்கான பரிசாக உன் குலதெய்வம் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாள். நீ அவளது பரிசு. அதனால் தான் உனக்காக அவள் இந்த வானத்தில் இருந்து விழித்துக் கொண்டிருக்கிறாள். நீ கவனித்திருக்கிறாயா? ஒரு சில வாரங்கள் தனி நேரங்களில் பறவைகள் வீட்டிற்குள் வந்து திரும்பிச் செல்லும். அவை எதுவும் சாப்பிடவில்லை. ஆனால் ஒரு சுற்று சுற்றிவிட்டு பறந்துவிடும். அந்த பறவை ஒரு தூதுவன். அவள் நியமித்த தூதுவன். அவன் உன் வீட்டை சுற்றி வந்துவிட்டு அவளிடம் சென்று சொல்கிறான், அவள் இப்போது அமைதியாக இருக்கிறாள். அவளுக்கு இன்னும் சிறிய நன்மைகள் தேவை. அவளும் அவனை கேட்டுக்கொள்கிறாள். இப்படி தான் இப்போது பரிசுகளும் பாதுகாப்பும் உன் வாசலில் நுழைவதை ஆரம்பித்திருக்கிறது. இந்த வாரம் ஒரு விசேஷமான புனிதமான வாரம். நீ ஒரு வாரம் முழுவதும் தினமும் காலை எழுந்ததும் நன்றி அம்மா என்று சொல்லி ஒரு தீபம் ஏற்றிவிடு. அது ஒரு மூவான மதிப்பு கொண்ட செயல். ஒன்று, அவளை நினைவு கூறும் பொழுது உன் உள்ளமும் ஒளிகிறது. இரண்டாவது, தீபத்தில் ஒளி பரவும் போது அங்கே உள்ள நிழல்கள் ஒளிவடைகின்றன. மூன்றாவது, நீ உன் வீட்டை புனிதமாக மாற்றுகிறாய். இந்த ஒளியால் உன் வீட்டில் இருக்கும் எந்த ஒரு தீய சக்தியும் தங்க முடியாது. அதற்காக ஒரு சிறிய பரிகாரம் கூறுகிறேன். ஒரு வெண்மையான காகிதத்தில் சிவப்பு பேனாவால் நீ கீழ்க்கண்ட வார்த்தைகளை எழுது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, குலதெய்வம் வாழும் வீடு இது. நானும் என் குடும்பமும் தேவி அருளில் வாழ்கிறோம். நன்றி தேவி. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இதை நீ மடித்து ஒரு சுத்தமான இடத்தில் வைத்துக்கொள். எந்த ஒரு நாள் கடுமையாக சோர்வு வந்தாலும் கூட இந்த கடித்ததை திறந்து படி.
தேவி உன்னிடம் பேசுவதை நீ உணர்வாய். அது வார்த்தைகளாக இருக்க வேண்டாம். அது சுவாசமாக இருக்கும். அது சின்ன காற்றாக உன் தோள் மீது விழும். நீ ஒரு தேவியின் பிள்ளை. உன் வீட்டில் குலதெய்வம் உறைந்திருக்கிறது என்ற உண்மையை உணர்ந்தவுடன் நீ செய்வது போல எல்லாம் சரியாய் நடக்க ஆரம்பிக்கும். எந்த சிக்கலாக இருந்தாலும் நீ அதைச் சமாளிக்க ஆரம்பிக்குவாய். காரணம், அவள் உனக்கு அந்த தைரியத்தை ஏற்கனவே விதைத்துவிட்டாள். இன்று அது நிழலாக இருக்கிறது. நாளை அது கிளையாகவும், நாளைய பிறகு அது ஒரு மரமாகவும் வளரப்போகிறது. நீ சமீபத்தில் பார்த்த ஒரு கனவின் சின்னங்களை நினைத்து பார். நீ ஒரு பெரிய வழியில் நடக்கிறாய். அருகில் வெள்ளை நிற ஆடைகள். சிலர் உன்னை அழைக்கிறார்கள். நீ நடக்கிறாய். பயமில்லை, ஓய்வில்லை. அந்த கனவு உண்மையில் தேவியின் தரிசனம். அந்த வழியில் நீ செல்வது உன் கர்ம பாதை. அந்த பாதையில் அவள்தான் உனக்கு முன்னே நடக்கிறாள். நீ அவளது பின் தொடர்ந்து நடக்கிறாய். அந்த நடை சோர்வில்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நாள்தோறும் நன்றி கூறு. இப்போதும் உன் வீட்டின் உள்ளே ஒரு சிறிய குழந்தை கண்ணீர் விடுகிறாள் என்றால் அது தேவி அழுகிறாள். ஏனெனில் அவள் உன் வலியை உணர்கிறாள். நீ உன் வீட்டில் ஒரு நிழல் சாய்ந்ததைக் கண்டால் அது அவள் உன் அருகில் இருக்கிறாள் என்று. நம்மால் எல்லாம் காண முடியாது, ஆனால் உணர முடியும். அந்த உணர்வை தவறவிடாதே. நாளைய காலை ஒரு அருமையான காலையாக அமையப் போகிறது. ஏனெனில் நீ இப்போது விழித்திருக்கிறாய். உனது உள்ளம் விழித்திருக்கிறது. நீ குலதெய்வத்தின் உணர்வில் விழித்திருக்கிறாய். இதை ஒரு நாள் மட்டும் அல்ல, ஒவ்வொரு நாளும் தொடர வேண்டும். தினமும் ஒரு குறுநாளாகும். ஒவ்வொரு தியானமும் ஒரு திருமஞ்சனமாகும். ஒவ்வொரு நன்றி வார்த்தையும் ஒரு பூஜையாகும். இனி உன் வாழ்வில் சில திருப்பங்கள் ஏற்படும். யாரோ மறைந்திருந்த ஒரு உறவினர் உன்னிடம் தொடர்பு கொள்வார்கள். சிலர் திடீரென்று நலம் கேட்டுவிடுவார்கள். ஒரு வேலை வாய்ப்பு அல்லது ஒரு பணம் தேடிய முயற்சி, யாராவது இது உனக்கு தான் என்று சொல்லி தருவார்கள். அது அவள் வேலை. அவள் உன் வாசல் காத்து உனக்கு திறக்கும் வாயிலாக வருகிறது. என் தங்க பிள்ளையே, எனது புனித வார்த்தைகள் உன் வாழ்வில் ஒளிக்கதிராக பரவட்டும். உன் வீட்டில் உள்ள ஒவ்வொரு நிழலும் நிம்மதியாகட்டும். அங்கே தேவி நடக்கிறாள். அவளது பாதங்கள் எங்கும் நறுமணமாகி நிற்கட்டும். உன் வீட்டில் ஒவ்வொரு உணர்வும் பூமாலையாகட்டும். உன் வீடு கோவிலாகட்டும். உன் குடும்பம் தேவியின் பரிவாகட்டும். இனி பயமில்லை. காரணம், குலதெய்வம் உன் வீட்டில் உறைந்து விட்டாள். நீ அவளது பிள்ளை. அவளுக்கு நீ சுடர். அவளது கண்களில் உன் முகம் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும்.